வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடப்பகுதியில் உள்ள அணைவு வேதியியல் அப்படிங்கிற அலகிலிருந்து அணைவு சேர்மங்களோட தொடர்புடைய கலைச்சொற்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாடத்துக்கு போவோம். நம்ம ஏற்கனவே இந்த அலகிலிருந்து நம்ம இரட்டை உப்பு மற்றும் அணைவு உப்பு அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். அந்த வீடியோக்கான லிங்கை வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுலேருந்து ஆரம்பிப்போம். சோடியம் குளோரைடுங்கிறது சாதாரண உப்பு. இந்த உப்பு எப்படி பிரியும்? என்ஏ ப்ளஸ்ஸு சிஎல் மைனஸாக பிரியும். எப்போதுமே ஒரு உப்பை எடுத்துக்கிட்டோம்னா அதோட ஃபஸ்ட்டு பார்ட் எப்படி இருக்கும்? ப்ளஸ்ஸாக இருக்கும். அதோ அதே மாதிரி செகண்ட் பார்ட் எப்படி இருக்கும்? மைனஸாக இருக்கும். செகண்ட் பார்ட் எப்படி இருக்கும்? மைனஸாக இருக்கும். இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அப்போ ஒரு உப்பை எடுத்துக்கிட்டோம்னா அது ஃபஸ்ட் பார்ட்டு ப்ளஸ் ஆகும், செகண்ட் பார்ட்டு மைனஸாக இருக்கும். அணைவு உப்புக்கும் அதே விதி தான். நீங்கள் ஒரு அணைவு உப்பு வந்து எப்படி இருக்கலாம் அப்படின்னா ரெண்டு அமைப்பில் இருக்கலாம். ஃபஸ்ட் அமைப்பு பாருங்கள், இந்த அமைப்பில் இருக்கலாம். இந்த இதுக்குள்ளே வந்து ஒரு எம்மு, ஒரு எல்லு, இது வந்து என் நம்பர்ஸ். இப்போ நீங்கள் இதான் இது வந்து அணைவு சேர்மத்தோட அமைப்பு. அப்படி இல்லைன்னா வேறு எப்படி இருக்கலாம் அப்படின்னாக்க ஒரு எம்மு, அதுக்கப்புறம் எல்லு, இதுக்கப்புறம் வந்து இப்படி இருக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்ட் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் எப்போதுமே? ஃபஸ்ட்டு பார்ட்டு ப்ளஸ்ஸு. அப்போ இந்த அணைவு சேர்மத்தில் ஒரு அணைவு சேர்மனால இதுமாதிரி ஒரு ஸ்கொயர் ப்ராக்கெட் இருக்கும், இது இல்லாமல் ஒரு அண ஒரு வந்து ஒரு அயனி இருக்கும். இதேமாதிரி ஒரு ஸ்கொயர் ப்ராக்கெட் ஒரு அயனி இருக்கும். இப்போ இதில் ஃபஸ்ட் பார்ட் எது? இதில் ஃபஸ்ட் பார்ட்டுங்கிறது வந்து என்னது? எக்ஸு. அப்போ எக்ஸ் எப்படி இருக்கும்? எக்ஸ் வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட் இருக்குது பாருங்கள், இது வந்து எப்படி இருக்கும்? மைனஸாக இருக்கும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னாக்க ஃபஸ்ட்டு உள்ளது என்னது? ஸ்கொயர் ப்ராக்கெட். இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட் எப்படி இருக்கும்? ப்ளஸ்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஒய்ங்கிறது என்ன? மைனஸாக இருக்கும். இப்போ ஸ்கொயர் ப்ராக்கெட்டில் எங்கே இருக்குது? என்ன இருக்குது? எம் இருக்குது, எல் இருக்குது. எல் எத்தனை டைம்ஸ் இருக்குது? என் டைம்ஸ் இருக்குது. எம் இருக்குது, எல் இருக்குது, எல் எத்தனை டைம்ஸ் இருக்குது? என் டைம்ஸ் இருக்குது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். இப்போ இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட் இருக்குங்களே, இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட்டுக்கு வந்து இந்த ஸ்கொயர் இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்லி கூட ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் பாருங்கள், K four F E C N six. அப்போ இந்த கே ஃபோருங்கிறது என்ன? எக்ஸு. அப்போ இது எப்படி பிரியும்? ப்ளஸ்ஸாக பிரியும். இப்போ பொட்டாசியத்தோட பொட்டாசியம் எப்போதுமே எப்படி தான் இருக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சால்ட் எடுத்து பாருங்கள், கேசிஎல். கேசிஎல் எப்படி பிரியும்? கே ப்ளஸ்ஸு சிஎல் மைனஸை தான் பிரியும். அப்போ பொட்டாசியோட சார்ஜ் எப்போதுமே ஒரே ஒரு பாசிட்டிவ் தான், ஒரு யூனிட் பாசிட்டிவ் தான். இங்கே பொட்டாசியம் வந்து ப்ளஸ் ஆயிடுச்சு அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு உள்ளது ப்ளஸ்ஸுன்னா அடுத்து உள்ள பார்ட் என்னது? மைனஸ் தான். எப்போதுமே ஃபஸ்ட் உள்ளது என்னது? ப்ளஸ், அடுத்து உள்ளது மைனஸ். இங்கே எத்தனை பொட்டாசியம் இருக்குது? நாலு பொட்டாசியம் இருக்குது. ஸோ ஃபோர் ப்ளஸ்ஸு. அப்போ இது எத்தனை மைனஸு? ஃபோர் மைனஸ். இதுக்குள்ளே என்ன இருக்குது? எஃப்இ சிஎன் சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு அதுக்குள்ளே வந்து அந்த எலமெண்ட் வந்து எஃப்இ இருக்குது, சிஎன் வந்து சிக்ஸ் டைம்ஸ் இருக்குது. அதேமாதிரி இதுக்குள்ளே ஒரு எக்ஸாம்பிள் பாருங்கள், Cobalt C O N H three, N H three எத்தனை இருக்குது? சிக்ஸ் டைம்ஸ் இருக்குன்னு வச்சுக்குவோம். இதுக்குள்ளே ஒய்ங்கிறது என்ன? இப்போ சிஎல் த்ரீன்னு வச்சுக்கிட்டோம்னா இது ஃபஸ்ட்டு பார்ட் என்னது? Square bracket. Square bracket எப்படி இருக்குன்னு எடுத்தோம்னா ஃபஸ்ட் பார்ட் என்னது? ப்ளஸ்ஸு தான். அடுத்த பார்ட் என்னது? மைனஸ். சிஎலுக்கு எத்தனை மைனஸ்? ஒரு சிஎல்னா ஒரு மைனஸ். மொத்தம் எத்தனை சிஎல் இருக்குது? மூணு சிஎல் இருக்குது. அப்போ மூணு மைனஸ்னால் இங்கே எத்தனை ப்ளஸ் இருக்கணும்? மூணு ப்ளஸ் இருக்கணும். இது உள்ளுக்குள்ள என்ன இருக்குது? கோபால்ட் என்ஹெச் த்ரீ எத்தனை டைம்ஸ் இருக்குது? சிக்ஸ் டைம்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னாக்கா, ஒரு அணைவு சேர்மம் வந்து ரெண்டு அமைப்பில் இருக்கலாம். ஒன்று வந்து இந்த அணைவு, இந்த இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட் போடுறோம்ல, இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட் இதுக்கு பேர் வந்து அணைவு கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அணைவு கோலம் இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட் உள்ளது. இந்த அணைவு கோலம் வந்து அயனியாக இருக்கிறதுனால இதுக்கு பேர் என்ன? அணைவு அயனி. இந்த அணைவு அயனிக்கு எப்படி இருக்குது? நெகட்டிவாக இருக்குது. இந்த அணைவு அயனி பாருங்கள் எப்படி இருக்குங்க? நெகட்டிவாக இருக்குது, ஃபோர் மைனஸாக இருக்குது. அதனால இதுக்கு பேர் என்ன? எதிர் அணைவு அயனி. எதிர் என்ன நெகட்டிவ், எதிர் அணைவு அயனி. அதே மாதிரி நீங்கள் எங்கே பாருங்கள், இதுவும் ஸ்கொயர் ப்ராக்கெட்டில் இருக்குது. இது என்ன அணைவு? இதுவும் அணைவு அயனி தான். ஆனால் இது என்ன என்ன அயனியாக இருக்குது? நேர் அயனியாக இருக்குது. அப்போ இது என்னது? நேர் அணைவு அயனி. அப்போ ஒரு அணைவு சேர்மத்தை கொடுத்தோம்னா அந்த அணைவு சேர்மத்தில் உள்ள அணைவு நம்ம கண்டுபிடிக்க தெரியணும். அந்த அணைவு வந்து நேர் அணைவு அயனியா எதிர் அணைவு அயனியா அப்படின்னு சொல்ல தெரியணும். சரி, ரைட்டு. இந்த அணைவு அயனிக்கு அப்புறம் மீதம் உள்ள இன்னொரு இன்னொரு பார்ட் இருக்குது பாருங்கள். இது வந்து எளிய அயனி, எளிய அயனி. இதுக்கு இன்னொரு பேர் வந்து என்னன்னாக்க எதிர்மாறு அயனி, எதிர்மாறு அயனி. எதிர்மாறு அயனிக்கு வந்து இங்கிலீஷில் வந்து கவுண்டர் அயன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கவுண்டர் அயன்ஸ்னால் ஈஸியாக வந்து அயனியாக மாறும். அதேமாரி அணைவு அயனிக்கு வந்து complex அயன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, complex அயன்ஸ். இப்போ இது எதிர்மாறு எளிய அயனி. அதே மாதிரி உங்களுக்கு இதுக்கும் பேர் என்ன? இந்த பொட்டாசியம் எங்கே இருக்கு பாருங்க, இது என்னது? எளிய அயனி. இதுவும் என்னது? எதிர்மாறு எளிய எதிர்மாறு அயனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா எளிய அயனி. அப்போ ஒரு அணைவு சேர்மம் அப்படிங்கிறது ரெண்டு அயனி இருக்கலாம். ஒன்று வந்து நேர் அயனி, இன்னொன்று வந்து எதிர் அயனி. இந்த நேர் அயனி வந்து எளிய அயனியாக இருந்துச்சுன்னா எதிர் அயனி வந்து என்ன இருக்கலாம்? அணைவு அயனியாக இருக்கலாம். ஒருவேளை இந்த நேர் அயனி வந்து எளிய அயனியாக இருந்துச்சுனாக்க, சாரி இந்த எதிர் அயனி வந்து எளிய அயனியாக இருந்துச்சுனாக்க நேர அயனி வந்து எப்படி இருக்கலாங்க? அணைவு அயனியாக இருக்கலாம். இப்போ ரெண்டுமே இல்லாமல் நியூட்ரலாக கூட இருக்க சான்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், இந்த nickel C O four, nickel C O four இப்படி இருந்துச்சு அப்படின்னாக்க இங்கே முன்னாடி முன்னாடி எந்த அயனியும் இல்லை. அப்போ இதோட இங்கே என்ன இதோட சார்ஜ் என்னென்னா ஜீரோ. அப்போ இது என்ன இது? நடுநிலை, நடுநிலை அணைவு, நடுநிலை அணைவு, அயனி கிடையாது, இது நடுநிலை அணைவு. இதெல்லாம் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். இந்த இந்த அணைவு அயனி இருக்குங்களா, இந்த அணைவு அயனியில் என்னென்ன உட்பொருள்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம், என்னென்ன காம்போனன்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். நமக்கு தெரிஞ்ச ஒரு பெஸ்ட்டு அணைவு சேர்மம் வந்து K four F E C N F E C N six. இப்போ நம்ம எதை பார்க்க போகிறோம்? இந்த அணைவு கோலத்தில் உள்ள என்னென்ன இருக்குது? அணைவு கோலத்தில் எப்போதுமே அணைவு கோலத்தில் வந்து ஒரு எம் இருக்குன்னு சொன்னோன்னா அதுக்கப்புறம் எல் இருக்கும். இந்த எல் வந்து என் டைம்ஸ் இருக்கும். இங்கே என்ன இருக்குது? இந்த எம் அப்படிங்கிறது இந்த எம் அப்படிங்கிறது இங்கே என்ன? எம் அப்படிங்கிறது எஃப்இ இரும்பு, எல்லுங்கிறது சிஎன், என்னுங்கிறது சிக்ஸ் டைம்ஸ் இருக்குது. இப்போ எஃப்இ அப்படிங்கிறது இங்கே என்னது? எஃப்இ அப்படிங்கிறது இதுக்கு பேர் என்னென்னா அப்படின்னாக்க மைய உலோக அயனி, சென்ட்ரல் மெட்டல் ஆட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா சென்ட்ரல் மெட்டல் அயன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மைய உலோக அயனி. இதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, நீங்கள் இந்த எஃப்இ இருக்குங்களா, இந்த எஃப்இயை சுற்றி எஃப்இயை சுற்றி ஒன்று ஒன்றும் ஆறு சிஎன் வந்து இருக்குது. ஆறு சிஎன் இந்த எஃப்இயை சுற்றி இருக்கும். எஃப்இயை சுற்றி ஆறு சிஎன் இருக்கும். இந்த ஆறு சிஎனும் எஃப்இயை சுற்றி இருக்குது. அப்போ ஒரே ஒரு எஃப்இ தான் இருக்கும். அதனால தான் அதுக்கு பேர் என்னது? மைய உலோக அயனி. மைய உலோக அயனி. இப்போ இந்த மைய உலோக அயனியில் வந்து இந்த சிஎன் இருக்குது பாருங்கள். இந்த சிஎனுக்கு பேர் தான் என்னென்னா லிகாண்ட், ஈனி அப்படின்னு சொல்லுவாங்க. லிகாண்ட் இல்லைன்னா அதுக்கு பேர் என்ன? ஈனி. இந்த லிகாண்டை தான் நம்ம என்னென்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே எல்லுன்னு நம்ம வச்சுக்கிட்டோம். லிகாண்ட் ஈனி. இந்த ஈனி அப்படிங்கிறதுங்க என்ன? சிஎன். இந்த ஈனி அப்படிங்கிறது தாங்கிட்ட உள்ள எலக்ட்ரானை இந்த மைய உலோக அயனிக்கு கொடுக்கும். கொடுத்து ஒரு ஈதல் சக பிணைப்பை ஏற்படுத்தும். ஈதல் சக பிணைப்பை ஏற்படுத்தும். இந்த ஈதல் சக பிணைப்பு என்ன வகையான பிணைப்புனா சிக்மா வகையான பிணைப்பு. நம்ம ஏற்கனவே பிணைப்போட வகை படிச்சிருப்போம். அது வந்து சிக்மா பாண்டா பை பாண்டா அப்படின்னு. அது என்ன பிணைப்பு? அது சிக்மா வகை பிணைப்பை ஏற்படுத்தும். அப்போ ஈனி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, ஒரு ஈனி அப்படின்னு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னாக்க, மைய உலோக அயனியோட இணைந்துள்ள, இல்லாட்டினா ஈனிக்கு வந்து நீங்கள் எப்படி ஈஸியாக சொல்லலாம் அப்படின்னாக்க, உலோக அயனியோட இணைந்துள்ள, உலோக அயனியோட இணைந்து இருக்கின்றது. அதுக்கு பேர் என்ன? ஈனி. உலோக அயனியோட இணைந்துள்ள அயனிக்கு பேர் ஈனி. உலோக அயனியோட இணைந்துள்ள அயனிகள், உலோக அயனியோட இணைந்துள்ள அயனிகள், உலோக அயனி. இங்கே உலோக அயனி அப்படிங்கிறது எது? இங்கே உலோக அயனி அப்படிங்கிறது எஃப்இ. அது கூட இணைந்துள்ள இணைந்துள்ள அயனிக்கு பேர் என்னது? அயனிக்கு பேர் தான் என்னது? ஈனி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ஈனி அப்படிங்கிறது என்ன? உலோக அயனி கூட இணைந்துள்ள அயனிகள். இந்த உலோக அயனிங்கிறதுனா எஃப்இ, இது கூட இணைந்துள்ள இந்த இதுதான் என்னது? ஈனி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது இந்த ஆறு அப்படிங்கிறது என்னன்னா அணைவு எண், அணைவு எண், அணைவு எண். அப்போ அணைவு எண் அப்படிங்கிறது என்னன்னா உலோக அயனி கூட, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அணைவு எண் அப்படிங்கிறது உலோக அயனி கூட இணைந்துள்ள உலோக அயனியோட உலோக அயனியோட இணைந்துள்ள ஈனிகளின் எண்ணிக்கை, ஈனிகளோட எண்ணிக்கை, ஈனிகளோட எண்ணிக்கை தான் என்னது? ஈனிகளின் எண்ணிக்கை, அதுதான் என்னது? அணைவு எண். இந்த அணைவு என்னதான் Coordination number அப்படின்னு நம்ம சொல்லுவோம். Coordination number அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு அணைவு சேர்மங்கிறது நீங்கள் for example K four F E C N சிக்ஸுங்கிறது அணைவு சேர்மம். இது வந்து கேங்கிறது எளிய அயனி, இந்த ஸ்கொயர் ப்ராக்கெட்டில் உள்ளது வந்து அணைவு அயனி. இந்த அணைவு அயனிக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னாக்க ஒரு மைய உலோக அயனி இருக்கும். இந்த மைய உலோக அயனி கூட ஒரு ஈனி இணைஞ்சிருக்கும். ஒரு ஈனி இல்லை, ஒரு ஈனி இணைஞ்சிருக்கும். இந்த இணைஞ்சிருக்க ஈனியோட எண்ணிக்கைக்கு தான் பேர் என்ன? அணைவு எண். இது நல்லா ஞாபகம் வச்சுருக்கோங்க. இந்த ஈனி எப்படி வந்து இந்த மைய உலோக அயனி கூட இணைஞ்சிருக்கும் அப்படின்னாக்க தாங்கிட்ட உள்ள அந்த எலக்ட்ரானை மைய உலோக அயனிக்கு கொடுத்து ஈதல் சகப்பிணைப்பை உருவாக்கும். இந்த ஈதல் சகப்பிணைப்பு வந்து என்ன வகையான பிணைப்பாக இருக்கும்னா சிக்மா வகையான பிணைப்பாக இருக்கும். இதுதான் வந்து ஒரு ஒரு அணைவு அயனியோட அமைப்பு. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த K four F E C N six, நான் உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள், இது வந்து இதில் வந்து அணைவு அயனி என்ன இருக்குது? அணைவு அயனி அப்படிங்கிறது இங்கே என்ன சார்ஜ் இருக்குது? அணைவு அயனி இது வந்து நெகட்டிவ் சார்ஜ். எளிய அயனி என்ன